அவ்வாறு நான் ஊழல் செய்கிறேன், நீங்க நான் சொத்து சேர்க்கிறேன் என்று இருந்தா நீங்க காண்ற இடத்துல என்ன கல்லால அடிங்கூடா, நான் வாங்குறேன். பொது வழியில் வந்து சிறந்த ஒரு மனிதராக பார்க்கப்பட்ட அர்ஜுனாக்கு இன்று நேரெதிரான விமர்சனங்கள் வருவதற்கு என்ன காரணமாக இருக்குது? இதன் இவர் வந்து முன்வைத்த கருத்து சரியா பிழையா என்பதை கூட மக்கள் தீர்மானிக்கவில்லை. ஏன் குறிப்பா ஒரு மீடியா வாரத்துக்கு முன்னமே யூடியூப் சேனல் அனைவரும் வந்து அவர்களுக்கு ஆதரவாக குரல் கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சி இந்த இடத்துல ஒரு கூட்டம் என்றா எத்தனை பேர் வருவார்களோ அதற்கு நிகரா ஏன் அதையும் தாண்டி எத்தனையோ பேர் அர்ஜுனா. டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் முள்ளிவாய்க்காலில் இறுதிக்கட்ட போர் நிகழ்கின்ற பொழுது இவர் எதேர்ச்சியாக பேச்சு வழக்கில் கதைக்கின்ற விடயங்கள் அனைத்துமே வந்து இவருக்கு எதிரானதாக மாற்றப்படுகின்றது, மாறுகின்றது. மக்களுடைய அர்ஜுனா என்ற நேரான கருத்து நேர் எதிரான கருத்தாக எப்ப மாற்றப்படுகின்றது என்று சொன்னால், இந்த ஈழத்து பிரச்சனை, ஈழத்து போர் சம்பந்தமா கதைக்கும் போது வந்து அவதானமாக கதைக்க வேண்டும். ஏன்னு சொன்னா இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இது அரசியலை தாண்டி மனித உணர்வுகளோட சம்பந்தம். அதுல அமெரிக்காவில இருக்கிற ஹாஸ்பிட்டல் மாதிரி யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலை கொண்டு வராத இந்த முழு நோக்கம் என்று சொல்லி அவரை குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரி வந்து சத்தியமூர்த்தி அவர்கள் செய்யவில்லை என்றால் எதற்காக பொது வழியில் வந்து வாய் திறக்கவில்லை, மௌனம் சாதிப்பது ஏன்? ஆனா இது சம்பந்தமாக விமர்சிப்பதற்கும் சரிவிலை கூறுவதற்கும் யாருக்கும் உரிமை இல்லை. அதுதான். ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்குது. டாக்டர் ராமநாத அர்ஜுனா சம்பந்தமா இனி எந்த ஒரு வீடியோவுமே நான் போட மாட்டேன்னு சொல்லி இருந்தேன். அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, டாக்டர் ராமநாத அர்ஜுனா யூடியூபர்ஸிற்கும் ஊடகவியலாளர்களுக்கும் முன்வைத்த ஒரு வேண்டுகோள், அதை நான் ஏற்றுக்கொள்றேன். இதற்கு அங்கால வந்து இந்த வீடியோவில் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுடைய பிரச்சனை எங்கிருந்து தொடங்கியது, இப்பொழுது எந்த மட்டத்தில் இருக்கின்றது என்று மட்டும் தெளிவாக கதைக்க போறேன். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா சம்பந்தமான விவரங்களோ இல்லாட்டி எந்த பிரச்சனை என்னென்று ஸ்டார்ட் ஆனது என்று சொல்லி தெரியாம யாரும் வந்திருந்தீங்கள் என்று சொன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பிரயோசனமா இருக்கும் என்று நான் முழுமையா நம்புறேன். அதை தாண்டி யாருக்கு சார்பாகவும் கதைக்க போறதில்லை. இதுல வந்து கொஞ்சம் விஷயங்கள் வந்து எனக்கு கேட்ட கொமெண்ட்ஸ்களும் வந்து நான் கொஞ்சம் எழுதி வச்சிருக்கிறேன். அதுல வந்து எந்தெந்த கேள்விகள் எப்பொழுது கேட்கப்பட்டது, டாக்டர் சத்தியமூர்த்தி என்பவருக்கு சார்பாக என்னென்ன கொமெண்ட்ஸ் வந்திருக்கு, அர்ஜுனாக்கு சார்பாக என்னென்ன கொமெண்ட்ஸ் வந்திருக்கு, இது மட்டும் இல்லாமல் தற்சமயம் அர்ஜுனா எதிர்நோக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் காரணம், ஒரு பொது வழியில் வந்து சிறந்த ஒரு மனிதராக பார்க்கப்பட்ட அர்ஜுனாக்கு இன்று நேரெதிரான விமர்சனங்கள் வருவதற்கு என்ன காரணமாக இருக்குது, இதன் பின்னால் உள்ள உண்மைத்தன்மை என்ன என்பதை பற்றி தான் தெளிவாக கதைக்க போறேன். வீடியோக்குள்ள போகும்னா தனியா ஒரு தரப்புக்கு மட்டும் ஆதரவாக கதைப்பன் என்று நச்சு கொண்டு வந்தீங்களா என்று சொன்னா தயவு செஞ்சு அதை ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. இதுல வந்து சரி பிழையை நான் கதைக்க போவதில்லை, என்ன விஷயம் நடந்த என்பதைத்தான் நான் குறிப்பிட போகின்றேன். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து நான் செய்யறது சரியா பிழையான்றது, ஏனென்று சொன்னா அர்ஜுனா பற்றிய இறுதி வீடியோ இதாக தான் இருக்கப்போது அதால இந்த மனசுல இருக்கிற எல்லாத்தையும் கதைக்க போறேன். எனக்கு வந்த கொமெண்ட்ஸ்களையும் வந்து கதைக்க போறேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக நீங்க பாருங்க, பார்த்துட்டு நான் சொல்லும் விஷயங்கள் சரியா இருக்கா பிழையா இருக்கான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? முதலாவது எங்க ஆரம்பிச்சேன்னு சொன்னா சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல நடந்த ஒரு பிரச்சனை.
அங்கு எப்படியாச்சும் அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலை வந்து நல்ல வழிக்கு கொண்டு வந்துருவோம், சாவச்சேரி ஹாஸ்பிட்டலும் ஒரு சிறந்த ஹாஸ்பிட்டலா மாறணும் என்ற முயற்சியோட டாக்டர் ராமநாத அர்ச்சுனா வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு வருகின்றேன். ஆனா அவர் எதிர்பார்த்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் இல்லை. கணக்கு ஊழல்கள் நடந்திருக்கு, கணக்கு பிரச்சனை நடந்திருக்கு, மக்கள் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் வந்து ஒரு சரியான பதில் கிடைக்கணும், எந்த ஒரு மக்களும் பாதிக்கப்படக்கூடாது. நான் சாவச்சேரி மண்ணை சார்ந்தவன், எனது மக்களுக்காக சேவை செய்யத்தான் நான் வந்திருக்கிறேன், அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சில கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது இதை மாற்றம் செய்வோம் என்று வெளிக்கிறேக்க இருக்கிற சில முயற்சிகளுக்கு தடை வருது. அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறேன். இவ்வாறு குரல் கொடுக்கும் போது வந்து இவருக்கு எதிராக வந்து அனைத்து டாக்டர்ஸ் மாறும் மாறினோம். அப்பொழுது வந்து இதை ஒரு பொது வழியில தெரிவிக்கிறார். இவருக்கு ஆதரவாக வந்து மக்கள் கூறுகிறார்கள். இவர்கள் பொது வழியில் முதலாவதாக முன்வைத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், வைத்தியத்துறையில இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, ஜெனரேட்டர் காணா போனதுல இருந்து அவசர சிகிச்சை பிரிவு இதுவரை இயக்கப்படாமல் இருக்கிறதுல இருந்து, ஜெப்னா ஹாஸ்பிட்டலுக்கு அதிகளவான பேஷண்ட் அனுப்பப்படுவதில் இருந்து, அங்கு வருகின்ற மாத்திரைகள் பார்மசியில இருக்க வேண்டிய மாத்திரைகள் வந்து வெளியிடத்துக்கு விற்கப்படுவதில் இருந்து அனைத்தையும் வந்து பொது வழியில பகிரங்கமா தான் சொல்றேன். இப்படி சொல்லும் போது எத்தனையோ டாக்டர்மார் வந்து வேலை நிறுத்தம் செய்யணும், இவர் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாட்டேன், நாங்க வர மாட்டோம், இவரை வெளியில அனுப்புங்கோ, இவர் வெளியில போனா தான் நான் வருவேன் இவைகள் போராட்டம் செய்யும் போது ஒவ்வொரு டாக்டர்ஸ்மாரை பற்றி ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து முன்வைக்கிறேன். இவருக்கு இவ்வளவு மக்கள் சேர்ந்தது என்றால் இவர் முன்வைத்த ஒரு நியாயமான கருத்துக்கள். இவர் வந்து முன்வைத்த கருத்து சரியா பிழையா என்பதை கூட மக்கள் தீர்மானிக்கவில்லை. ஏனென்று சொன்னா அனைவரும் அவர்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் சந்தித்த பிரச்சனையை என்னென்று வெளியே சொல்வதென்று தெரியாமல் இருக்கின்ற போது டாக்டர் அர்ஜுனா மக்களின் குரலாக அங்கு வெளிவந்தவர். அப்பொழுது நாம் வந்து மக்களுக்கு ஓகே, இந்த நேரம் வந்து இப்படியான பிரச்சனைகள் எங்கள் எல்லாருக்குமே வந்து வந்திருக்குது, அதால நாங்க இதுக்கு சார்பா குரல் கொடுக்கணும்னு சொல்லி வலிக்கிறீனா. இதற்கரையில வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து கைது செய்யப்படுகின்ற ஒரு நடவடிக்கையில வந்து ஈடுபடுத்தப்பட முயற்சிக்கும் போது அவர் லைவ்ல வந்து அவ்வளவு விஷயத்தை தெரிவிக்க டாக்டர் அர்ச்சுனாக்கு சார்பான கவன ஈர்ப்பு போராட்டம் என்று சொல்லி மக்களால் வந்து முன்னெடுக்கப்படுது. அந்த நேரத்தில் முதலாவதாக அப்போதுதான் வந்து எனக்கு இந்த தகவல் வந்து தெரிய வருது. இப்படி எனக்கு ஒரு ஆள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிச்சு, டேய் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குது, எப்படி நீ உனக்கு கதை கேளியா என்ற பொழுதுதான் நான் வந்து அதை பத்தி ஆராய வலிக்கிட்டு நடந்த வந்த நியூஸ்களை அவற்றை லைவ்களை பார்க்க வலிக்கிற போது அவருக்கு நாங்க இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லி நான் மட்டும் இல்ல, பல யூடியூபர்ஸ் அவருக்கு ஆதரவா குரல் கொடுத்து இருந்தவர். குறிப்பா ஒரு மீடியா வாரத்துக்கு முன்னவே யூடியூப் சேனல் அனைவரும் வந்து அவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்து இருந்தவர்கள்.
இரவு 12 1 மணிக்கெல்லாம் நாங்க அங்க போய் நின்றுட்டோம். நின்று மக்களோட வந்து இங்க என்ன மாதிரி பிரச்சனை நடக்குன்னு சொல்லி விசாரிச்சோம். ஏண்டா இரவு 12 மணிக்கு, விடிய 8 மணிக்கு போராட்டம் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. நள்ளிரவு 12 மணிக்கு ஒவ்வொருவராக வந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் 12ல இருந்து ஒரு 3 மணி மட்டும் நின்றேன். ஒரு லைவ் ஒன்று என்னோட யூடியூப் சேனல்ல போட்டேன். நாளைக்கு இப்படி ஒரு போராட்டம் நடக்க வேண்டியதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும்ன்றதுக்காக என்னோட ஃபேஸ்புக் பேஜ்ல ஒரு வீடியோவா இரவே பதிவேற்றம் செஞ்சேன். இது ஒரு மக்களுக்கு போய் சேர்ந்து சேர வேண்டிய பிரச்சனை. இவ்வாறு அர்ஜுனா முன்வந்த மாதிரி எவரும் முன்வர வார்த்தார்கள். இவரை விட்டா வந்து மக்களுக்கு நீதி கிடைக்காம போயிருமன்றதுக்காக வந்து இவ்வளவு நாங்க செய்ய அங்க போய்க்க பெரிய எதிர்ப்பு. உண்மையாகவே நான் எதிர்பார்த்ததை விட பெருமளவு சனம், கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சி இந்த இடத்துல ஒரு கூட்டம் என்றா எத்தனை பேர் வருவார்களோ அதற்கு நிகரா ஏன் அதையும் தாண்டி எத்தனையோ பேர் அர்ஜுனா அர்ஜுனா எங்களுக்கு அர்ஜுனா வேண்டும், we want Archuna, அப்படி ஓன அர்ஜுனான்னு சொல்லி தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மொழிகள்ல வந்து கோஷம் போட்டு கொண்டு அங்க நிக்கணும். அப்பொழுதுதான் அர்ச்சுனா ராமநாதன் என்பது வந்து மக்களின் குரலாக மாற்றப்படுகின்றது. அவர் குறிப்பிட்ட விடயம் அனைத்துமே உண்மையானது என்று சொல்லி அவருக்கு ஆதரவாக சாவச்சேரி மண்ணில மட்டுமில்ல, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு என்று சொல்லி ஒவ்வொரு பிரதேசங்கள்ல இருந்து தாங்கள் ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன பிரச்சனைகள் அனுபவிச்ச நாங்கள் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து வீடியோ போட வலிக்கிறீங்கன்னா ட்ரெண்டிங்கா மாறுது, பேசு பொருளா மாறுது. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் என்ற கண்முன் இந்த பிரச்சனை போய் நிக்குது. இந்த பிரச்சனை ஒரு தீக்குச்சியானது தீப்பந்தமாகி ஒரு மக்கள் போராட்டமாக வெடித்து நிற்கின்ற வேளையிலும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மேலிடத்துல இருந்து போன் வருது. இது சம்பந்தமாக நாங்க கதைக்கிறோம், இது சம்பந்தமா நாங்க விசாரிக்கிறோம், நீங்க வாங்குவோம்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கொழும்புக்கு போறேர். ஒவ்வொரு லைவ்களா போட்டு இருக்கிறார். அதை தாண்டி அங்க வந்து ஒரு சில ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுக்கிறார், இடையில வந்து ஒரு சில யூடியூப் சேனல்களுக்கும் பேட்டி கொடுக்கிறார். திரும்ப அவர் இங்க வந்து மீண்டும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு தனித்துவமான ஒரு கதாநாயகன் போலவே ஒரு வெறித்தனமா வந்து நான் சாதிப்பேன், இந்த இடத்துக்கு திரும்ப வருவேன் என்று சொல்லி மக்களுக்காக இன்னும் குரல் கொடுத்து கொண்டே நிற்கிறேன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இந்த நேரத்துல இவர் குற்றஞ்சாட்டின வைத்தியர்கள்ல குறிப்பா எனக்கு அதிகமாக வந்த கொமெண்ட்ஸ்ல வந்து சத்தியமூர்த்தி என்கின்ற ஒரு மருத்துவ சம்பந்தமான கொமெண்ட்ஸ் அதிகமா மென்ஷன் ஆனது. ரோட்ல காணேகேயம் வந்து அவர் சம்பந்தமான ஒரு சில கருத்துக்கள் சொல்லி இருந்தவ, அதை இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறேன். அதுல வந்த கொமெண்ட்ஸ் வந்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் வந்து இவ்வளவு தூரம் நல்லா இருக்குன்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணம் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். முள்ளிவாய்க்காலில் இறுதிக்கட்ட போர் நிகழ்கின்ற பொழுது அங்கு முழுமூச்சாக நின்று உயிரை துச்சமாக மதித்து என்கிற மக்களுக்கு நாங்க உதவி செய்யணும், இந்த நேரத்துல வந்து நான் அந்த இடத்தை விட்டு வரமாட்டேன்னு சொல்லி அரசாங்கத்தால நீங்க வாங்கன்னு சொன்ன பொழுது இவர் அங்க போகாம நின்றவராப்பா, இந்த மனுஷன் என்னென்று இப்படி செய்யும்னு சொல்லி எனக்கு கொமெண்ட்ஸா வந்து இருக்கு.
அப்ப இந்த இடத்துல ஒரு குழப்பமான சூழ்நிலை ஒன்று உருவாகுது. இப்படி அந்த விஷயம் வந்து டிராவல் ஆகிக்கொண்டே போகுது. இதுக்கு அங்கால டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வந்து ஒரு சில ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கிறார் மற்றும் யூடியூப் சேனல்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கிறார். அதிலே குறிப்பா ஒரு சில ஊடகங்கள் வந்து சில கருத்துக்களை வந்து தவறாக வெளியிட வலிக்கிறது. அதாவது கட் எடிட் செய்து சில விஷயங்களை வந்து முழுமையாக சொன்ன விஷயத்தில் எந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைக்குரிய பேசு பொருளா மாறுமோ அதை முக்கிய பிரதியாக எடுத்து ஹைலைட் வீடியோன்னு சொல்லுவாங்க, அப்படி வந்து அப்லோட் பண்ண வலிக்கிறாங்க. அப்பொழுது இவர் சார்பான இன்னும் ஒரு கருத்து வந்து மக்களிடையில அறிவருது. இவ்வாறான ஒவ்வொரு வீடியோக்களும் அர்ஜுனா அடுத்தடுத்த யூடியூப் வீடியோக்கள் மற்றது அடுத்தடுத்த சோசியல் மீடியா பதிவுகள் அடுத்தடுத்த வந்து மீடியாக்குரிய இன்டர்வியூக்கள் குறுக்கேக்க வந்து இவர் எதிர்ச்சியாக பேச்சு வழக்கில் கதைக்கின்ற விடயங்கள் அனைத்துமே வந்து இவருக்கு எதிரானதாக மாற்றப்படுகின்றது, மாறுகின்றது. அவர் நான் உண்மையா இருக்கிறேன், நான் நேர்மையா இருக்கிறேன், நான் அப்படித்தான் கதைப்பேன் என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் மொழி மறைவு இல்லாம கதைக்கிற அனைத்து விஷயங்களும் வந்து இவருக்கு எதிராக மாற்றப்படுது. வழக்குகள் வந்து தொடுக்கப்படுது. ஏற்பட்ட வழக்குகள் வந்து கிட்டத்தட்ட 5 வழக்கு இவர் மீது தொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படியான வழக்குகள் போய்கொண்டிருக்கும் போதுதான் வந்து ஒரு சில ஆட்கள் வந்து இது அரசியல் பிரவேசமாக இருக்குமா, நீங்க அரசியலுக்கு வர போறீங்களா, இல்லாட்டி வந்து கோர்ட்ல கேஸ் போக வைக்க வந்து இவர்கிட்ட வந்து காசு அந்த இல்ல, யாரும் லோயராக்கள் உதவி செய்ய வாங்கன்னு கேட்கும்போது நீங்க வந்து புலம்பெயர் உறவுகள்கிட்ட காசு கேட்க போறீங்களான்னு சொல்லி பல கருத்துக்கள் வந்து இங்க எழும்புது. இதை தாண்டி இவரது மக்கள் பலம், மக்களுடைய அர்ஜுனா என்ற நேரான கருத்து நேர் எதிரான கருத்தாக எப்ப மாற்றப்படுகின்ற என்று சொன்னால், இவர் அதிகளவான ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கும் பொழுதும் இவர் அதிகளவான லைவ் போடும் பொழுதும் ஒவ்வொரு வசனமும் வந்து இப்ப எதிராக செய்யப்பட நினைக்கிறவர்கள், இவரை வீழ்த்த நினைக்கிறவர்கள் வந்து ஒரு சில வசனங்களை வந்து தனியா எடுத்து போடும் பொழுது இவருக்கு எதிரான கருத்துக்கள் வந்து திரும்புது, நேர் எதிரான கருத்துக்கள் பல உருவாகின்றது. சூழ்நிலை இவ்வாறே நகர்ந்து கொண்டிருக்கும் போது இவருடைய வேலை என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறுகின்றது. அப்பொழுது வந்து இவர் தமிழ் தேசியம் பற்றியும் தலைவர் பற்றியும் ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கின்றார். அண்ணன் வழியில் நான் இருப்பேன் என்று சொல்லி பகிரங்கமாக நான் மக்களுக்கு உறுதியாக இருப்பேன், நான் துரோகம் செய்ய மாட்டேன், சுட்டா குறை என்ன நெத்தியில சுருங்கோ, நான் துரோகியா வந்து போக மாட்டேன், இதுதான் உண்மை, மக்களுக்காக இருப்பேன்னு சொல்லி சொல்லும் பொழுது இப்பதான் இன்னும் ஒரு தரப்புல வந்து இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்று கிரியேட் ஆகுது. அதாவது இந்த ஈழத்து பிரச்சனை, ஈழத்து போர் சம்பந்தமா கதைக்கும் போது வந்து அவதானமாக கதைக்க வேண்டும். ஏன்னு சொன்னா இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை, இது அரசியலை தாண்டி மனித உணர்வுகளோடு சம்பந்தப்பட்டது. அதுல கணக்கு நேர் எதிரான கருத்துக்கள் வருது. நீங்கள் வந்து அவரோட ஒப்புறக்கூடாது, நீங்கள் அவர் மாதிரி இல்லை என்று சொல்லி ஒரு பக்கமும், நீங்க இந்த பிரச்சனையை கதைக்காம வருங்கோ, இது உங்களுக்கு பிரச்சனையா வந்துடும், இதால வந்து வேற விதமா நீங்க சித்தரிக்கப்படுவீங்க என்று சொல்லி ஒரு பக்கமும், இதுக்கு அங்கால வந்து நீங்க இந்த விஷயத்தை கதைச்ச நீங்க எந்த கருத்தை முன்வைக்க கூடாது, குறிப்பா வந்து 30 வருட போராட்டம் பற்றி முன்வைத்த கருத்துக்கள், மற்றது தமிழ் முஸ்லீம் பிரச்சனை சம்பந்தமாக முன்வைத்த சில கருத்துக்கள் வந்து நீங்க கதைத்திருக்க கூடாதுன்னு பகிரங்கமான எதிர்ப்பு தெரிவிக்குங்க. இப்படியே வந்து இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கே. இதற்கு அங்கால தான் அரசியலுக்கு வந்தால்தான் இதுல சரியான முடிவு கிடைக்கும். அரசியல் களத்துக்கு அர்ஜுனா காலெடுத்து வைப்பதற்குரிய ஒரு தருணம் வந்து விட்டது. நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொன்னா அரசியலுக்கு நான் இறங்க வேணும் என்று சொல்லி அரசியல் களத்துக்குள்ள வருகின்றேன். இதையெல்லாம் தாண்டி நீங்க எனக்கு வந்த கொமெண்ட்ஸையும் எடுத்து பாருங்க. தம்பி அர்ஜுனா சம்பந்தமான கருத்துக்களை வந்து பதிவிடுறதை குறையுங்கோ, இவருக்கு பின்னால் ஒரு சில அரசியல் கட்சிகள் சார்பாக இருக்கலாம், இவர் பிளான் போட்டு வந்திருப்பார் அப்படி இப்படி என்று சொல்லப்பட்ட கருத்துக்கள் வந்து கொமெண்ட்ஸ்லேயே வந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்துல பிரபலமான ஊடகம், பிரபலமான பண்ணை இதற்கு உரிமையாளரான ஒருவரிடம் வந்து ஒரு சில பேச்சுவார்த்தைகள், ஒரு சில வாக்குவாதங்கள் வந்து இடம்பெறுகிறது. அதில் வந்து உண்மையான தமிழனாக இருந்தால் இந்த ஊடகத்தை வந்து புறக்கணிங்கோ, இந்த பண்ணையை வந்து புறக்கணிங்கோ என்று சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வந்து ஒரு தகவலை வந்து குறிப்பிட்டிருந்தார். அது வந்து இன்னும் பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிற வேளை இந்த பிரச்சனை வந்து இதை வந்து வேறு விதமாக கதைங்கோ, இதால எத்தனை பேர் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி மக்கள் வந்து அர்ஜுனாக்கு வந்து அவருடைய கொமெண்ட்ல முன்வைக்கணும். ஒரு சில கருத்துக்களை திருத்தி கொண்டு, ஓகே இந்த பிரச்சனையை வந்து நான் இந்த இடத்துல மன்னிப்பு கேட்கிறேன், இது வந்து சமூக பொது வலைத்தளங்கள்ல ஒரு சில மாற்று கருத்துக்களால ஒரு சில புரிந்துணர்வு வித்தியாசங்களால வந்து ஒவ்வொருவராக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றோம், அதால வந்து இதுக்கு நான் மன்னிப்பு கோர்றேன். உங்களுடைய பண்ணையில் என்னுடைய வில்வித்தை சம்பந்தமான உதவிகள் ஏதாச்சும் இருந்தா கட்டாயம் நான் வந்து செய்வேன், உங்களிடம் பயணிக்க விரும்புறேன்னு சொல்லி அடுத்து நான் வந்து கடிதம் போட்டிருந்தேன். இதுல வந்து எந்த ஒரு தவறும் இல்லை. ஒரு விஷயம் வந்து ஒரு கருத்தை பொதுவெளியில முன்வைக்க வந்து நாங்க யோசிச்சு தான் கதைக்க வேணும். அரசியல் என்பது வந்து எதை கதைக்கிறோம் என்பதை சார்ந்தது அல்ல, எந்த இடத்தில் எதை கதைக்காமல் இருக்கிறோம் என்பதுதான் உண்மையான அரசியல் என்று சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு சில பிழைகள் வருவது மனித வாழ்க்கை இயற்கை. அந்த பிழைகளை திருத்திக் கொள்வதுதான் வந்து உண்மையான மனிதன். அந்த வகையில தான் விட்டு அது பிழை என்று ஒப்புக்கொண்டு திருத்திக் கொண்டு அதற்கு மன்னிப்பு மரலையம் வந்து டாக்டர் அர்ஜுனா அவர்கள் எழுதியிருந்தேன். இதற்கிடையில் வந்த கொமெண்ட்ஸ்களை பாத்தீங்களாண்டா, என்னிடம் நேர்ல வந்து ஒரு சில ஆட்கள் கொமெண்ட்ஸ்ல போறாங்க, நேர்ல வந்து காணும் பொழுது வந்து சில விஷயங்கள் சொல்வார்கள். அப்படி பார்க்க வந்து அவையில் முன்பத்த கருத்து வந்து, தம்பி எங்களால சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள இல்லாம கிடக்குது. டாக்டர் சத்தியமூர்த்தியை வந்து முதலே தெரியும், அவர் வந்து உண்மையாக நல்ல மனுஷன். ஆனா இந்த பிரச்சனை வந்து ஒரு கேள்விக்குறியா மாற்றப்படுது. இந்த இடத்துல இன்னும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. தம்பி நீங்க ஒன்றை யோசிச்சு பாருங்க, நியூஸ் அதில் வந்துட்டு ஒரு இடத்த வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து தலைமையில இருக்க தெகிவலையில கலகோ வலையில இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எதேச்சியா போகும் வழியில மக்கள் வந்து வெயிலுக்கு சாப்பாடு கொடுக்க போற நேரம், மக்களை பார்க்க போற நேரம் வெயிலுக்கு நிக்கணும் தம்பி. அதுக்காக வந்து அந்த பதவியில இருக்கிறார் வந்து உடனடியாக அந்த அவையில் நிக்கிற இடத்துக்கு வந்து நிலக்கூட அமைச்சு கொடுத்தவர். நீங்க வந்து அந்த நியூஸ்ல பாருங்க.
சரியா நியூஸ்ல வந்திருக்கு. அந்த அரசியல் பதவியில இருக்கிற நபர் அந்த நிலக்கொடையை மக்களுக்காக, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வார சாப்பாடு கொண்டு போற மக்களுக்காக அமைத்து கொடுக்க முன்னம், அந்த நிலக்கொடை அமைத்து கொடுக்க முன்னருக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னமே யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டே, அதற்கு அங்கால அமெரிக்காவில இருக்கிற ஹாஸ்பிட்டல் மாதிரி யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலை கொண்டு வராத இந்த முழு நோக்கம் என்று சொல்லி அவரை குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னம் பாருங்கோ என்ன மாதிரி யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் இருந்தது, இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்கோ, அவ்வளவு மாற்றத்துக்கு காரணம் சத்தியமூர்த்தி சார் தான் என்று சொல்லி அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அப்ப அந்த கருத்தை வந்து இதுல நான் பதிவு செய்ய விரும்புறேன். இப்பொழுதுதான் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. இவ்வாறான விஷயங்களை சத்தியமூர்த்தி அவர்கள் செய்யவில்லை என்றால் எதற்காக பொது வழியில் வந்து வாய் திறக்கவில்லை, மௌனம் சாதிப்பது ஏன்? நான் இப்படி பிழை செய்யலை என்றா, இல்லாட்டி அர்ஜுனா செய்வது பிழையாக இருந்தால் அதற்குரிய ஆதாரங்களை முன்வைக்கப்படவில்லை என்று சொல்லி அவருக்கு சார்பாகவும் அவருக்கு எதிராக வந்து ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து முன் வந்து கொண்டே இருக்குது. அதை நீங்க சோசியல் மீடியாவில நீங்க பார்த்து கொண்டே இருப்பீங்க. இப்பொழுதுதான் வந்து இந்த பிரச்சனை சூடு பிரச்சனையே போகுது. யோசிச்சு பாருங்க, முழு மூச்சோட டாக்டர் அர்ஜுனா வேணும் என்று சொல்லி கதைச்சு கொண்டு அர்ஜுனாக்காகவே போராடி கொண்டு இருந்த மக்கள் நேரெதிரான விமர்சனங்கள், கருத்துக்கள், அதுல வந்து ஒரு சில திரிவுபடுத்தப்பட்ட கருத்துக்களை நம்பி அர்ஜுனாக்கு எதிராக திரும்பி திரும்பி நேரெதிரான பிரச்சனைகள் வந்து முன்வைத்து முன்வைத்து அவருக்குரிய ஆதரவு வந்து ஆரம்பத்தில் இருந்தவரை சரி பாதியாக இறங்கி இருப்பது என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. இந்த நேரத்துல வந்து கோர்ட்ல கேஸ் வெளியாகி முதலாவது வழக்குகள் அந்த மாதிரி வழக்குகள் தொடர்ந்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனாவால ஒரு லைவ் வந்து போறப்படுது. அதுல அந்த லைவ்ல கதைச்ச வந்து அவருடைய சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள், அவர் வந்து டாக்டர் அர்ஜுனாக்காக ஒரு காசும் வாங்காம இந்த கேஸ் முடியும் மட்டும் நான் முழு மூச்சோட தமிழ் மக்களுக்காக வேலை செய்வேன், என் சார்பிலோ என்னை சார்ந்திருப்பவர் சார்பிலோ அர்ஜுனா சார்பிலோ இந்த கேஸ் சம்பந்தமாக இந்த வழக்குகள் சம்பந்தமாக ஏதாச்சும் காசு நிதியுதவிகள் பெறப்படுமாக இருந்தால் அதை தவிர்த்து கொள்ளவும். அதை நான் உறுதியாக சொல்கின்றேன். அர்ஜுனாக்கு நான் எந்த ஒரு பேமெண்ட்டும் வாங்க மாட்டேன். சட்ட வழக்குகள், சட்ட தேவையான கேஸ் நடத்தக்கூடிய காசுகள் ஏதாச்சும் தேவைன்னு சொன்னா யாரும் கொடுக்காங்கோ, நான் வந்து ஃப்ரீயா தான் அர்ஜுனாக்கா செய்ய போறேன், இதே ஒரு சேவையா செய்கிறேன். முழு மூச்சா சப்போர்ட்டா அந்த சட்டத்தரணி அர்ஜுனாக்கா முன் வர அந்த சட்டத்தரணி தான் வந்து இன்றைக்கு லைவ்ல கதைச்சிருக்கிறேன். எப்படிப்பட்ட விஷயம் என்று சொன்னா, பொது வழியில் சில விஷயங்களை கதைப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கோர்ட்டில் கேஸ் நடக்கும் போது குறிப்பிட்ட சட்ட திட்டங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு கேஸ் சம்பந்தமா வந்து எது கதைக்கணும் இதை கதைக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கு. இந்தந்த விஷயங்கள் வந்து அர்ஜுனா தரப்புல இந்த மாதிரி வழக்குகள் முன்னெடுக்கப்பட்டது, மற்ற எதிர் தரப்புல இந்த மாதிரி வழக்குகள் முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்லி குறிப்பிடலாம். ஆனா இது சம்பந்தமாக விமர்சிப்பதற்கும் சரிவிலை கூறுவதற்கும் யாருக்கும் உரிமை இல்லை. அதுதான் கோர்ட்டின் சட்ட திட்டங்கள். அவ்வாறு நீங்கள் இது சம்பந்தமான விமர்சனங்கள் செய்வீர்களாக இருந்தால் நீங்களும் நீதிமன்ற வழக்குகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று சொல்லியிருந்தால் அது 100க்கு 100% உண்மையான ஒன்று. இவ்வாறான பிரச்சனைகள் இடம்பெறும் போதுதான் இன்னும் ஒரு கருத்துக்கள் பொது வழியில முன்வைக்கப்படுது. நீங்க வந்து இதுக்கு முன்னம் வந்து எந்த ஒரு புலம்பெயர் உறவுகள்கிட்டையும் காசு வாங்க மாட்டேன்னு சொன்னீங்கள், இப்பொழுது வந்து நீங்க காசு வாங்குகிறீர்கள் என்று, இவ்வாறு நீங்கள் காசு சேர்ப்பது ஏன் உங்கள் சுய லாபத்துக்கா என்று சொல்லி கேள்வி எழுப்பும் போது அதற்கு அர்ச்சுனாவுடைய பதில் எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னா, நான் இத்தனை நாளும் வந்து டாக்டரா இருந்தேன்னா இப்ப அரசியல் சம்பந்தமாக வந்து மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் செய்யணும் என்று சொன்னா நிதி உதவி தேவை, என்னிடம் அந்த பண வசதி இல்லை, அதனால வந்து நான் இது சிறந்த முறையில அந்த பணத்தை பெற்று மக்களுக்காக தான் பயன்படுத்துவேன். இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் மாதிரி நான் வந்து சொத்து சேர்க்க மாட்டேன். அவ்வாறு நான் ஊழல் செய்கிறேன், நீங்க நான் சொத்து சேர்க்கிறேன் என்று இருந்தா நீங்க காண்ற இடத்துல என்ன கல்லால அடிங்கூடா, நான் வாங்குறேன், அதை தாண்டி நான் துரோகம் பண்ண மாட்டேன், நான் என்ன செய்தாலும் மக்கள் நலனுக்காக தான் செய்வேன் சொல்லி அதுக்கும் அவரால் பதில் அளிக்கப்படுகிறது. இந்த இடத்துல வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டாருன்னு சொன்னா தமிழ் அரசியல்வாதிகள் அவருக்கு எதிராகத்தான் வந்து ஒவ்வொரு போஸ்டுகளும் வந்து போட்டிருந்தார். அப்ப இப்பொழுது வந்து இன்னும் ஒரு கேள்வி, இவர் அரசியலுக்கு வந்தால் தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகளுடைய வாக்குரிமைகள் உடைவதற்கு, வாக்கு எண்ணிக்கைகள் உடைவதற்கு சந்தர்ப்பம் இருக்குதா என்று பார்க்கும் பொழுது சந்தர்ப்பம் இருக்கலாம். அதை தாண்டி இவர் அரசியலுக்கு வருவது சரியா தவறா என்று ஒப்பிடுகையில் இவரை அரசியலில் அமர்த்தி பார்ப்பது வந்து பிழை என்று கூற முடியாது. ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தும் பார்க்கலாம். இந்த மாதிரி நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் போது அண்மையில ஒரு யூடியூபர் சம்பந்தமான ஒரு பதிவு வந்து மேற்கொண்டிருந்தார். இவரை வந்து தனக்கு எதிராகத்தான் செயற்படுறார், இந்த மாதிரி யூடியூபரால தான் வந்து என்னுடைய கருத்துக்கள் பிழையாக போய் மக்களிடம் சேர்க்கப்படுகின்றது, இந்த மாதிரி யூடியூபரால தான் என்னுடைய கருத்துக்கள் பிழையாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றன என்று சொல்லி அவர்கிட்ட போட்டோவை போட்டு பொது வழியில வெளியிருந்தார். அதற்கு அங்கால வந்து அந்த யூடியூபர் சார்பில் இருந்து இல்லை இல்லை நான் கேட்பதெல்லாம் சரியான கேள்விதான் சொல்லி சமூக வலைதளத்துல அந்த 18 நிமிஷ வீடியோவையும் அவர் சமூக வலைதளத்துல அவருடைய யூடியூப் கணக்குல வந்து அதை பதிவேற்றம் செஞ்சிருந்தார். கிட்டத்தட்ட டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அந்த யூடியூபர் போட்ட பதிவிலேயே வந்து 90 வீதமான மக்கள் அவருக்கு சார்பா தான் வந்து சொல்லி இருப்பது இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று. அவர் என்ன மாதிரி கேள்விகள் கேட்டான்னு சொன்னா சர்ச்சைக்குரிய கேள்விகள். டாக்டர் அர்ச்சுனாவுக்கு முழுக்க முழுக்க எதிராக வந்த சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிற கேள்விகளை எடுத்து வைத்து ஒரு 10 கேள்விகளை கேட்டிருந்தார். அதற்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா கொடுத்த பதில் வந்து நீங்க பார்த்திருப்பீங்கள். அவர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் வந்து அவருடைய பாணியில வந்து கருத்து தெரிவித்திருந்தார். அதுல வந்து ஒரு சில வசனங்கள் வந்து நீங்க டாக்டர் நீங்க தவிர்த்திருக்கலாம், பொது வழி என்று வரைக்க இந்த இந்த வசனங்களை தவிர்த்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்கள் வந்து கொண்டுதான் இருந்தது. அதை தாண்டி இன்றைக்கு ஒரு போஸ்ட் டாக்டரால பதிவிடப்பட்டிருந்தது. இனிமேல் எந்த ஊடகத்திற்கும் எனது பேட்டியை நான் கொடுக்க மாட்டேன், எனது முகநூலில் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்ய மாட்டேன், அவ்வாறு பதிவேற்றம் செய்தால் அதற்குரிய உரிமை என்னை சார்ந்தது, அதை அனுமதி கொடுக்க மாட்டேன். எனது யூடியூப் தளத்தில் நான் பதிவேற்றம் செய்யும் வீடியோக்களையும் யாரும் எடுத்து போற வேண்டாம். இவ்வாறு எனது கணக்கில் பதிவேற்றம் செய்யப்படும் வீடியோக்களை நீங்க எடுத்து போடுவீர்களாக இருந்தால் அதற்கு எதிராக வந்து உங்கள் மீது நான் நடவடிக்கை எடுப்பேன். அது என் தனிப்பட்ட சுதந்திரம். எந்த ஒரு யூடியூப்புக்கோ எந்த ஒரு மீடியாவுக்கோ எந்த ஒரு நபருக்கோ நான் இனி பேட்டி கொடுக்க மாட்டேன். எனது இந்த வழக்குகள் முடியும் வரைக்கும் வந்து நான் இனிமேல் பேட்டி கொடுக்க மாட்டேன் என்று எடுத்த முடிவு டாக்டரின் ஆதரவாளர்கள் அனைவரையும் வந்து மகிழ்ச்சிக்குள்ளா இருக்கு. ஏன்னு சொன்னா 100% அர்ஜுனா அர்ஜுனா என்றிருந்த மக்கள் இன்றைக்கு நேரெதிரான கருத்துக்களோட அர்ஜுனாவை சந்திக்கிறதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கள் என்று சொன்னா, அதிகளவான வீடியோக்கள் வந்து எல்லா யூடியூப் சேனலுக்கும் எல்லா மீடியாவுக்கும் அவர் கொடுத்த வீடியோக்கள் தான் வந்து இன்டர்வியூக்கள் தான் வந்து அவரை வந்து நேரெதிரான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியது என்பது ஒரு முற்று முழுதான உண்மை. அந்த இடத்துல அவர் இந்த முடிவெடுத்தது சரியான ஒன்று. இதற்கங்கால எனக்கு இந்த முடிவெடுக்க சொன்னது என்னுடைய சட்டத்தரணி. இனிமேல் பொது வழியில் வந்து எனது கருத்துக்களை தவிர்ப்பேன், யாருக்கும் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அறுதியும் உறுதியுமா சொல்லிட்டாரு. அதே நேரம் இன்னும் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். ஓகே, நீங்க என்ன தோல்வி அடைந்தவன் என்று சொல்லுகிறீர்கள், அப்படி பார்த்தால் வந்து எத்தனையோ வருடங்களாக காணாமல் இருந்த மின் பிறப்பாக்கி ஒரே நாளில் வந்தது எப்படி? அவசர சிகிச்சை பிரிவு இங்கு 4-5 வருஷமா வந்து இல்லை, அது வந்து 3 நாட்களில் என்னால் கொண்டு வரப்பட்டது எப்படி? என்னால் வந்து முடியும், மக்களுக்காக தான் நான் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு சில நிகழ்ச்சியான பதிவுகள் வந்து அவர் இட்டிருந்தார். உண்மையா வந்து டாக்டர் அர்ஜுனாக்கு வந்து சரியான ப்ரெஷர் இருந்திருக்கு. அவர் சொன்ன மாதிரி இந்த கார்ல இந்த ஹோட்டுக்குள்ள இந்த ஷூல நீங்க நின்று பார்த்தா தான் உங்களுக்கு அந்த ப்ரெஷர் விளங்கும் என்று சொல்லி. என்ன சொன்னா தனி ஒரு மனிதனாக வந்து அனைவரையும் வந்து ஊழல் செய்கிறார்கள், சட்டத்துக்கு புறம்பா நடக்கிறார்கள் எதிர்த்து கொண்டிருக்கும் போது கணக்கு ப்ரெஷர் வரும், கொலை மிரட்டல்கள் வந்திருக்கு. அதுவும் குறிப்பிடத்தக்க ஒன்று. இப்ப இந்த வீடியோவோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா எவ்வாறு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேசு பொருளாக மாற்றப்பட்டார், அவருக்கு நேரெதிரான விமர்சனங்கள் வருவதற்கு என்ன காரணம், தற்சமயம் அவர் அரசியலில் இறங்கியதற்கு என்ன காரணம், அதை மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நான் இந்த வீடியோல சொல்லியிருப்பேன். இந்த நேரத்துல இன்னும் ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். முதலாவதாக சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் சம்பந்தமா வந்து ஒரு பிரச்சனை வந்து முக்கியமாக இருந்தது. இவ்வளவு பிரச்சனையை தள்ளி விட்டுட்டு அதை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் சாதாரணமான ஒரு குடிமகன் பாதிக்கப்படக்கூடாது என்று சொன்னால் ஹாஸ்பிட்டல் சர்வீஸ் வந்து ஒழுங்கா இருக்கணும், அது ஒரு மாஃபியாவாக மாற்றப்படக்கூடாது. இவர் சொன்ன கருத்துக்கள் முன்வைத்த ஊழல்கள் வந்து சரியா பிழையா என்று சொல்லி இன்னும் முன்வைக்கப்படவில்லை. கோர்ட்ல கேஸ் போய் கொண்டிருக்கு. மருத்துவத்துறை வந்து மிகவும் அத்தியாவசியமான சேவையை புரிகின்ற ஒரு துறை. அது வந்து ஒரு தூய்மையாக இருக்க வேண்டும். அதற்காக பணம் இல்லாமலும் செய்ய இயலாது. ஆனால் பணத்துக்கு மட்டும்தான் வைத்தியம் என்ற நிலைமை இருக்கக்கூடாது. அதைத்தான் இந்த இடத்துல நான் சொல்ல வருகின்றேன். அதனால வந்து இந்த சாவச்சேரி பிரச்சனை சம்பந்தமாகவும் வந்து முக்கியமா வந்து இந்த பிரச்சனை அடங்கி போகாமல் இருப்பதற்கு மக்களுடைய கேள்வி எவ்வாறாக இருக்கணும்னு சொன்னா, அர்ஜுனா இந்த அரசியல் பிரச்சனைகளை தாண்டி மக்களுக்கு இனிமேல் அநீதி இழைக்கப்படக்கூடாது.
இந்த மருத்துவம் சம்பந்தமாக வந்து மக்கள் எதிர்நோக்கி இடர்கள் அனைத்தும் வந்து இனிமேல் வரக்கூடாது. ஒருத்தன் மருத்துவத்துறையில மட்டும் இல்ல, எங்க இருந்தாலும் மூளை செய்ய ஒரு பயம் பெறணும் என்று சொன்னா இது சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். ஓகே, இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்கள் என்று சொல்லி நான் நம்புறேன். இதுதான் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமாக நாம் போடுகின்ற இறுதி வீடியோவாக இருக்கலாம். இனி வந்து நீதிமன்றம் தான் முடிவு செய்ய போகின்றது, இதுக்கு என்ன முடிவு கிடைக்கும் என்று சொல்லி காத்திருப்போம். இனி மக்களாகிய நீங்கள்லாம் முடிவெடுக்கணும். இதுவரைக்கும் நான் போட்ட வீடியோ அனைத்துக்கும் வந்த கமெண்டுகளுக்குரிய பதிலாகவும் இந்த வீடியோ இருக்கும். அதை தாண்டி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய பிரச்சனை எவ்வாறு உருவானது, தற்சமயம் எப்படி இருக்குது என்று சொல்லி இந்த வீடியோவில் நான் குறிப்பிட்டிருந்தேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.